நற்பவி வணக்கம். சர்வம் சித்திரமயம். ஸ்ரீ சங்கரன் சுவாமிகள் ஜீவசமாதி தென்காசி பழைய பஸ் ஸ்டாண்டிலிருந்து சங்கரநாராயணன் சுவாமி கோயில் போகும் வழியில் அதற்கு முன்னாடி இவருடைய ஜீவசமாதி இருக்குது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கோமதி அம்மன் உடனுறையார் சங்கரலிங்கம் சுவாமியுடைய கும்பாபிஷேகம். அந்த ஆலயத்து பக்கத்துலேயே இந்த ஜீவசமாதி இருக்குது. ஐயாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது பக்கத்தில் அருகில் யாருமே இல்லை. அதனால் அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பும் பிறகு தான் கிடைக்கும். சித்தர்கள் தேடல் உள்ளவங்களுக்கு எந்த ஆலயத்துக்கு சென்றாலும் இல்லை எந்த ஊருக்கு சென்றாலுமே எப்படியாவது ஒரு ஜீவசமாதி தரிசனம், சித்தர்கள் வழிபாடு கிடைத்திடும். நாம் சித்தர்கள் தேடல் உள்ளவர்களுக்கு இது அனுபவமாக இருக்கும். தென்காசி வருபவர்கள் அனைவருமே பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்கும் ஸ்ரீ சங்கரன் சுவாமிகள் ஜீவசமாதி வழிபட்டு போங்க. நான் காலையிலேருந்து இந்த கோயில் பக்கத்தில் இருந்தனால இந்த பக்கத்தில் போகிற வாகன ஓட்டிகளாக இருக்கட்டும், நடைப்பயணிகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இந்த ஜீவசமாதி வழிபட்டு போயிட்டுருக்கிறாங்க. சக்திமிகு ஜீவசமாதி, அனைவருமே வழிபடுங்கள். சித்தர்கள் சர்வமயம்.